பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். கடந்த ஆகஸ்ட் நாலாம் தேதி கும்பகோணத்தில் கருஞ்சட்டை பேரணியா கருஞ்சிறுத்தைகள் கூட்டமா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு திராவிடர் கழகத்தின் சார்பாக மாபெரும் பொதுக்குழு கூட்டம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அந்த பொதுக்குழு கூட்டம் முன்னா இன்றைக்கு காந்தியடிகள் சாலை என்று சொல்லக்கூடிய கடலங்குடி தெருவில் அமைந்திருக்கிற ராயாஸ் மகாலில் மிகச் சிறப்பாக ஆயிரக்கணக்கான பொறுப்பாளர்கள் ஒன்று கூடி தமிழகத்திற்கு வேண்டிய, ஏன் இந்தியாவிற்கே வேண்டிய முக்கிய முக்கிய தீர்மானங்களை நிறைவேற்றி மிக சிறப்பாக இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதில் என்ன மிகப்பெரிய வியப்பு என்று சொன்னால், தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் திராவிடர் கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இருந்தாலும் ஒரு முக்கியமான தீர்மானத்தை, முக்கியமான தகவலை, முக்கியமான ஒரு பறைசாற்றுதலை அதிலே கும்பகோணத்தில் சொன்னால் எட்டு திக்கும் பரவும் என்கின்ற அடிப்படையில் இந்த பொதுக்குழுவை திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் தமிழர் தலைவர் ஐயா அவர்கள், ஐயா வீரமணி அவர்கள் அதற்கு முன்பாக நாலாம் தேதிக்கு முன்பாக கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு தஞ்சாவூரிலே காவிரி நீர் பிரச்சனைக்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பங்கு கொண்ட பொழுது நானும் மாவட்ட கழகத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் நிம்மதி அவர்களும் மற்றும் தோழர்களும் பங்கு பெற்ற போது ஆசிரியர் அவர்கள் இறங்கி வரும்போது சொன்னார், கும்பகோணத்தில் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம், தலைமை நிலைய ஒருங்கிணைப்பாளர் ஜெயக்குமார் ஐயா அவர்கள் சொல்லுவார்கள், அதை கேட்டு என்ன என்று பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார். ஒரு வார காலம்தான். அந்த ஒரு வார காலத்திற்குள்ளாக மிகச் சிறப்பாக கழகத்தினுடைய தோழர்கள், பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய் வசூல் செய்து மிகச் சிறப்பாக கும்பகோணத்தில் ஒரு மூன்றாண்டுக்கு பிறகு, ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்றாண்டுக்கு முன்னாடி தான் ஒரு பொதுக்குழு நடந்தது. அந்த பொதுக்குழுவில் தான் திராவிட மாடல் என்கிற அந்த சொற்றொடரை தமிழர் ஐயா அவர்கள் பறைசாற்றினார். அந்த மூன்று ஆண்டுக்கு பிறகு கும்பகோணத்திலே அதே ராயாஸ் திருமண மண்டபத்தில் அந்த மகாலில் மிகச் சிறப்பாக பொதுக்குழு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது செய்யப்பட்டிருந்தது. அந்த பொதுக்குழுவில் எல்லா சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள், திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் போன்ற அனைத்து உறுப்பினர்களும் பொ தலைவர்களும் பொறுப்பாளர்களும் அந்த பொதுக்குழுவில் ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பங்கு கொண்டு மிகச் சிறப்பாக அந்த நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியிலே அரிய பெரிய தீர்மானங்கள், திருச்சி சிறுகனூரில் இருக்கக்கூடிய இந்த பெரியார் உலகம், இந்த உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்று பெரியார் கனவு கண்டாரோ, பெரியார் எண்ணிருந்தாரோ அதை காட்சி பொருளாக அப்படியே அந்த உலகத்தை காட்டக்கூடிய அளவிற்கு மிக பிரம்மாண்டமாக ஒரு நூறு நூற்றஞ்சு கோடி செலவிலே அந்த சிறுகனூரில் இருக்கக்கூடிய அந்த பெரியார் உலகத்திற்கு நிதி திரட்ட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரு முக்கிய கட் கட்டளை தீர்மானமாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றி மிகச்சிறப்பாக அந்த தீர்மானமும், அதுபோல் பார்த்திங்கன்னா இயக்கத்தினுடைய முன்னோர்கள், அனைத்து கட்சி நண்பர்கள், குறிப்பாக சமீபத்திலே இறந்து போன பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இறப்பிற்கு கூட இரங்கல் தீர்மானங்கள் போட்டு இந்த பொதுக்குழு மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அதுபோல் தந்தை பெரியாருடைய புத்தகங்களை, கருத்துக்களை இருபத்தி ரெண்டு மொழிகளில் அதை அச்சிட்டு அதற்கு தமிழ்நாடு அரசு அஞ்சு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அந்த வேலையை செய்கின்ற அதற்கு தமிழக அரசுக்கு, தமிழக முதலமைச்சருக்கு நன்றி பாராட்டியும், அதுபோல் பார்த்திங்கன்னா பிரச்சார கூட்டங்கள், வட்டார மாநாடுகள், நூற்றாண்டு விழா, பெரிய திராவிடர் கழகத்தினுடைய நூற்றாண்டு விழா, அதுபோல் பார்த்திங்கன்னா ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் கடந்த ஆண்டுகள் வரை தடை செய்யப்பட்டு மூன்று முறை தடை செய்யப்பட்ட அந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பில் அரசு ஊழியர்கள் சேரலாம் என்று அந்த தடையை நீக்கியிருப்பது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது என்று சொல்லக்கூடிய அளவிலே ஒரு கண்டன தீர்மானமும், இன்னும் பல்வேறு தீர்மானங்கள் நீட்டு தொடர்பாக நீட்டு ஒழிக்கப்பட வேண்டும், நீட்டுத் தேர்வு ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிலே மிகப்பெரிய அளவிற்கு ஒரு முக்கியமான தீர்மானங்களை திராவிடர் கழகத்தின் சார்பாக அந்த பொதுக்குழுவிலே போடப்பட்டு தீர்மானிக்கப்பட்டு அது உலகத்திற்கு அறிவிக்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் திராவிடர் கழக தீர்மானம் என்பது ஒரு சாதாரணமானது அல்ல. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு காலமாக திராவிடர் கழகத்தினுடைய தீர்மானங்கள் தான் இந்த நாட்டிலே சட்டங்களாக ஆகியிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த மிகச்சிறப்பான பொதுக்குழு மதியம் இரண்டு மணி அளவில் முடிவடைந்த பிறகு மதியத்திலே உணவு ஏற்பாடு மிக சிறையாக சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. மண்டபத்திலே இந்த வந்திருந்த அனைத்து தோழர்களுக்கும் உணவு ஏற்பாடு செய்து கொடுத்தது யார் என்று கேட்டால் ஐயா சாக்கோட்டை ஐயா பெரியார் சுயமரியாதை வீரர் மறைந்த கணபதி ஏகாம்பாள் அவருடைய புதல்வரும் இந்த இயக்கத்தினுடைய தலைமகனுமான சட்டமன்ற குடந்தை சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அன்பு அன்பழகன் அவர்கள் வந்திருக்கிற இயக்க தோழர்கள் குடும்ப ரீதியாக அவர்கள் உணவு விருந்து, அந்த விருந்து மதிய விருந்து அளித்தார்கள். மிகச் சிறப்பாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து அருமை நண்பர்களே, பெரியோர்களே, கும்பகோணத்திலே மிகப்பெரிய ஒரு மூட நம்பிக்கை ஒழிப்பு எழுச்சி பேரணி மிகச் சிறப்பாக நடந்தது. அந்த பேரணியில் பார்த்தீங்கன்னா நம்முடைய நிம்மதியினுடைய மகன் அந்த குதிரையில் ஏறி வந்து கழகக்கொடியை ஏந்தி வரக்கூடிய அந்த காட்சி மிகச் சிறப்பாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து தீச்சட்டி என்று பெண்களெல்லாம் தீச்சட்டி ஏந்தி வந்தார்கள். அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா சிறு குழந்தைகள் கோலாட்டம் ஆடினார்கள். அருவா மீது நின்று கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, எல்லாம் மோசடி என்று விளக்கி காட்டக்கூடிய நிலையிலே அருவா மீது ஏறி நின்று மிகச்சிறப்பான பல்வேறு நிகழ்வுகளை கொண்ட மாபெரும் ஒரு பேரணி கும்பகோணமே குலுங்கியது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த பேரணி மிகச் சிறப்பாக இருந்தது. அது மட்டுமல்ல, அந்த பேரணியை திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா அன்புராஜ் அவர்களும், திராவிட கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களும், திராவிட கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஜெயக்குமார் அவர்களும், அதுபோல் மாநில பொறுப்பாளர் ஐயா உரத்தநாடு குணசேகரன் அவர்களும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் மத்தியிலே மிகச்சிறப்பான ஒரு பேரணி கும்பகோணம் அந்த சேகுளம் என்று சொல்லக்கூடிய அந்த குளக்கரையிலிருந்து ரயில்வே ஸ்டேஷன், மகாமா மகாமக குளம், அதுபோல் அப்படியே வந்து காந்தியடிகள் சாலை, இப்படி அந்த ஊர்வலம் மிக பிரம்மாண்டமாக அந்த ஊர்வலம் பார்த்திங்கன்னா கருங்கடல், கடல் கருப்பாக இருந்தால் எவ்வளவு எழுச்சியாக இருக்குமோ அதுபோல் அந்த பேரணியை எட்ட இருந்து பார்க்கின்ற பொழுது ஏதோ கருங்கடல் திரண்டு வரக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பேரணியாக அது காட்சியளித்தது. இதில் என்ன ஒரு முத்தாய்ப்பான செய்தி என்று சொன்னால், இந்த பேரணிக்கு நம்முடைய கும்பகோணம் டிஎஸ்பி அவர்களும், அதுபோல் கிழக்கு காவல் நிலைய ஆய்வாளர் அவர்களும், அதுபோல் மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் அவர்களும் மிகச் சிறப்பாக அந்த பேரணிக்கு அனுமதி அளித்தார்கள். ஆக இவ்வளவு நிகழ்ச்சிகள் நடந்த பிறகு மாலையிலே காந்தியடிகள் சாலையிலே மிகப்பெரிய பிரம்மாண்டமான அந்த தீர்மானங்களை விளக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திலே பல்வேறு கட்சி தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்களும் பங்கு பெற்றார்கள். அதுபோல் இறுதியாக திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் தமிழ் தலைவர் ஐயா அவர்கள் உரையாற்றிய போது அது ஒரு மாபெரும் எழுச்சி உரையாக இருந்தது. அந்த உரை என்பது ஐயா அவர்கள் தன்னுடைய வயதை மறந்து ஒரு இளைஞர் இளைஞரை போல பேசினார்கள். என்ன சொல்லப்போனால் ஐயா அவர்களுக்கு தொண்ணூற்றி ஒரு வயது ஆகி இப்போ வரக்கூடிய டிசம்பர் வந்து வந்தது என்று சொன்னால் தொண்ணூற்றி ரெண்டு வயது தொடங்க இருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் வயதானவர் என்று கூட தெரியாத அளவிற்கு ஒரு இளைஞரை போல அன்றைக்கு மேடையிலே பேசிய பேச்சு என்பது மிகச்சிறப்பான உரை. அது விடுதலையிலே மிகச் சிறப்பாக பத்திரிகையிலே வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கொள்கை திருவிழா குடந்தையிலே மிகச் சிறப்பாக நடந்தது.
இன்றைக்கு மூணு ஆண்டுக்கு பிறகு மிகப்பெரிய விழாவாக, மிகப்பெரிய பேரணியாக, மிகப்பெரிய பொதுக்குழுவாக, மிகப்பெரிய பிரச்சார களமாக அன்றைக்கு ஆகஸ்ட் நாலாம் தேதி அது கருஞ்சட்டை தினம் என்று சொல்லக்கூடிய அளவிலே கும்பகோணத்திற்கு அது கருஞ்சட்டை தினம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எங்கு பார்த்தாலும் கருப்பு சட்டையை போட்டு தோழர்கள் நின்று கொண்டிருந்த அந்த நிகழ்ச்சிகள். அதுபோல் மாலை நேரத்தில் அந்த பேரணி என்பது இருக்கிறதே, அந்த மேள கட்சி மே அந்த மேளம் மேளத்தோடு நம்முடைய கலைஞர்கள் நடனம் ஆடியது, பல்வேறு நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக எழுச்சியாக நடைபெற்றது என்பது வரலாறிலே ஒரு முக்கியத்துவம் பெற்ற ஒரு நாளாக, கும்பகோணம் வரலாறிலே ஒரு முக்கியத்துவம் பெற்ற நாளாக இது விளங்கி கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு புரட்சிகரமான ஒரு இயக்கத்தில் இத்தனை இளைஞர்கள் இருக்கிறார்களா, இத்தனை முதியோர்கள் இருக்கிறார்களா, இத்தனை பெண்கள் இருக்கிறார்களா என்று பொதுமக்கள் வியந்து பார்த்து போற்றி பாராட்டக்கூடிய அளவிலே பல்வேறு நபர்கள் இந்த நிகழ்வு நடந்த பிறகு என்னிடமே நேரடியாக சொல்கிறார்கள், மிகச் சிறப்பான பேரணி, கும்பகோணத்தில் இது போன்ற பேரணியை நாங்கள் பார்த்ததே கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த மூடநம்பிக்கை ஒழிப்பு அந்த பேரணி நடைபெற்றது என்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பாகும். அதுதான் சொல்கிறேனே, இது கருஞ்சட்டை படையா, கருஞ்சட்டை கூடிய இடமா, அல்லது கருஞ்சிறுத்தைகள் கூடிய இடமா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மாபெரும் ஒரு புரட்சிகரமான பேரணியாக இருந்தது. இதற்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்த திராவிட கழகத்தினுடைய தலைவர் தமிழர் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் இந்த காணொலி மூலமாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே எந்த பணியை இட்டாலும் குடந்தை மாநகரமும் குடந்தை பகுதிவாழ் நம்முடைய தோழர்களும் அதை மிகச் சிறப்பாக செய்து முடிப்பார்கள் என்பதற்கு இது ஒரு சாட்சி என்று சொல்லக்கூடிய அளவிலே மிகச் சிறப்பான பொதுக்குழுவும் பேரணியும் பொதுக்கூட்டமும் நடைபெற்றது என்பது வரலாற்றிலே மிகப்பெரிய சிறப்பான ஒன்றாகும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.